வெற்றிமாறனின் அரசன் அந்த ஒரு ப்ரோமோ டீசர் யூடியூப்பில் ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு டீசரை வெற்றிமாறனை தவிர்த்து வேறு யாரும் யோசிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ரியாலிட்டிக்காக வழக்கமான இருக்க போகிற அந்த ஹீரோயிசத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ரொம்ப அற்புதமாக ஒரு ப்ரெசன்டேஷன். இந்த இந்த மாதிரி ஒரு ப்ரோமோ டீசரை பார்த்ததுக்கப்புறம் எப்படா இந்த படத்தை பார்க்க போகிறோம், எப்படா இந்த படம் வரும் அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டியை க்ரியேட் பண்ணுற அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல் ப்ரோமோ டீசராக பார்க்க முடியுது. ஸோ வெற்றிமாறன் இயக்கத்தில் முதல் முறையாக சிலம்பரசன் டிஆர் நடிச்சிட்டு இருக்க படம் அரசன். இந்த படத்தை வந்து we creation சார்பில் கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கிறார். இந்த படத்தில் ஒரு நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஆனால் டீசரில் சிம்புவை தவிர வேறு யாருமே காமிக்கலை. ஆனாலும் இதை தவிர ஒரு நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. ஸோ டைரக்டர் நெல்சன் ஒரு டைரக்டராக ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸில் வந்து கலக்கியிருக்காரு. ஸோ அவர் இந்த டீசரில் தெரிகிறாரு. இவங்களை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி, கிஷோர், ஆண்ட்ரியா இவங்கெல்லாம் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கிறாங்க. அதையும் தாண்டி ஹீரோயினாக ரெண்டு பேர் நடிக்க போகிறாங்க. அந்த ரெண்டு பேருக்காக மூணு பேர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி வச்சிருக்காரு டைரக்டர் வெற்றிமாறன். முதல்ல வந்து நடிகை சமந்தா. ஸோ தமிழில் ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் ஒரு முக்கியமான ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க. அவங்க வந்து நைன்டி நைன் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி, சாய் பல்லவிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப இப்போதைக்கு அதிகமான படங்கள் கையில் இருக்கிறதுனால இந்த படத்தையும் அவங்க மிஸ் பண்ண தயாராக இல்லை. ஆனாலும் எப்படியாவது கால்ஷீட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மீன்வைல் இன்னொரு நடிகையாக இருக்கக்கூடிய கீர்த்தி சுரேஷ் இவங்ககிட்டையும் பேசி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களும் இப்போ தெலுங்குல நிறையா படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சமந்தாவை தவிர்த்து இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அது அடுத்தடுத்த ஒரு அப்டேட்ஸில் இந்த இவங்களோட ஒரு கன்ஃபர்மேஷன் ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு நான்கு நாட்கள் முன்னாடியே ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அரசன் படத்தினுடைய எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோமோ டீசர் வந்து சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு ஈவினிங் ஆறு ரெண்டு மணிக்கு வந்து தியேட்டர்ஸில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு இருந்தது. அதை வந்து ரசிகர்கள் வந்து புக் பண்ணிக்கணும், பதினஞ்சு ரூபா கொடுத்து டிக்கெட் கொடுத்து புக் பண்ணி பார்க்கலாம், இது ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து இன்னொரு வாட்டி உறுதிப்படுத்துகிற மாதிரி நேற்று காலை பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அந்த ட்வீட்டில் வந்து நான் இப்போ தான் அரசனோட ப்ரோமோ டீசரை பார்த்தேன், ஸோ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸு, இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நிச்சயமாக தேட்டரில் போய் இந்த டீசரை இன்றைக்கி பாருங்கள் அப்படின்னு சொல்லி நேற்று மார்னிங் அவரும் சொல்லியிருந்தார். அதற்கேற்றால் போல் சென்னை மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா ஒரு முக்கியமான ஒரு சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் இந்த படத்தினுடைய ப்ரோமோ டீசர் நேற்று மாலை ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரசிகர்கள்லாம் வந்து அவ்வளோ வைபோட உள்ளே போய் சும்மா தேட்டரே அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு விசிலும் கைத்தட்டலும் இருந்தது. சென்னை வடபழனி கமலா தேட்டரில் வந்து இதோட ஃபங்க்ஷன் மாதிரியே வச்சுருந்தாங்க. அந்த ப்ரோமோ ட்ரெய்லர் லான்ச் ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் கலந்து கொண்டார். அவர் கூட தயாரிப்பாளர் தானு, சிறப்பு அழைப்பாளர்களாக சிலம்பரசனுடைய தந்தையும் நடிகரும் இயக்குனருமான டி ராஜேந்தர் வந்தார். அதுக்கப்புறமா வந்து இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து, ஏன்னா சிம்புவனுடைய ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இப்போ இருக்கார், அடுத்த படத்தையும் டைரக்ட் பண்ண போகிற ஒரு இயக்குனர், அவர் கலந்துக்கிட்டார். அப்புறம் சுரேஷ் காமாட்சி, ஏற்கனவே சிம்பு வச்சு மாநாடு படத்தை கொடுத்தவர், அவரும் கலந்துக்கிட்டார். ஸோ இந்த ஒரு அஞ்சு பேர் தான் நேற்று கெஸ்ட்டாக கலந்து கொண்டு இந்த டீசர் நேற்று லான்ச் பண்ணாங்க. இந்த ப்ரொமோ டீசர் ரிலீஸ் பண்ண உடனே தேட்டரில் அவ்வளோ ஒரு அப்ளாஸ், வேறு மாதிரி இருந்தது வைப்ஸு. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாரும் ஒரு ஆர்வத்தோட நேற்று மாலை தேட்டரில் இந்த ப்ரொமோ டீசரை பார்த்தாங்க. ஸோ இன்று காலை கரெக்டாக பத்து ஏழு மணிக்கு அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி யூடியூப்பில் இந்த ப ப்ரொமோ டீசரை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ரிலீஸ் ஆகி அடுத்த ஒரு ஒன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னாக்க ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் வியூஸ்க்கு மேலே தாண்டி போச்சு. அந்த அளவுக்கு செம வைரலாக போயிட்டுருக்கு. அதுவும் டீசரை ஆரம்பித்த உடனே சிம்புவோட அந்த க்ளோஸ்அப்பாக ஒரு ஷாட் அதுலேருந்து தான் தொடங்குது. ஸோ அவரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது செகண்டு எந்த விதமான ஒரு ஆக்ஷனாலும் அப்படியே நிற்கிற ஸ்டன்னாக இதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக சிம்புவால் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த பர்ஃபார்மன்ஸை. அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தார். அது பார்த்தா ஒரு சினிமாக்காக சும்மா ஒரு வீடியோ எடுக்கிற ஒரு ஷாட்டு. அதை வந்து நெல்சன் கேட்குறாரு சிம்புக்கிட்ட என்ன மாதிரியான விஷயம் நடந்ததுன்னு. அதுக்கு சிம்பு வந்து சொல்கிற மாதிரி அந்த டீசர் இருந்தது. அதாவது இந்த கொலையெல்லாம் நான் பண்ணல, இந்த கொலையெல்லாம் பண்ணால் பல பேர் இதில் மாட்டிக்குவாங்க, அதனால் நான் சொல்கிறேன் உண்மையெல்லாம், நீங்கள் வந்து ஒரு கற்பனைன்னு ஒரு கார்டு போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கார்டை போட்டு நீங்கள் இதை படமாக எடுங்க சார் அப்படின்னு. எனக்கு கோர்ட்டுக்கு லேட்டாக சார், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடுறாரு. ஓடுறப்ப யார் சார் என் கேரக்டரில் நடிக்க போகிறா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். அதை நீங்களே சொல்லுங்களேன் அப்படிம்பாரு. உடனே வந்து சிம்பு, சார் தனுஷை நடிக்க வைங்க சார், சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவாப்ல அப்படின்னு சொல்லி அட்டகாசமாக தனுஷுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுத்துட்டு அப்படி கிளம்பி போவார். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அழகாக ஜட்ஜு கேட்பாங்க, ஏன்பா அந்த கொலையெல்லாம் நீ தான் பண்ணியான்னு. ஐயோ இல்லைங்க ஐயா, நான் வந்து இந்த மாதிரி நேற்று இந்த கொலை நடந்தப்ப அந்த இடத்துல இல்லை, நான் வந்து குடும்பத்தோடு வந்து விஜயகாந்தோட கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்கிற ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். அதுவும் ஒரு கேப்டனுக்கு ஒரு ட்ரிபியூட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக அந்த ஒரு ப்ரொமோ டீசரில் பார்க்க முடிஞ்சுது. ஒரு டீசரை இவ்வளவு வித்தியாசமாக கட் பண்ணி அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது அட்டகாசமாக தெரியுது. அதுக்கப்புறம் ரியல் பார்த்தா இன்னொரு சிம்பு பயங்கரமாக கையில் பெரிய பட்டாக்கத்தியோட சம்பவம் மட்டும் வராப்புல, அதில் தான் தெறிக்க விடுது. ஸோ இந்த ப்ரோமோ டீசரை பார்த்த உடனே ரெண்டு சிம்பு படத்தில் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ ஒருத்தர் வந்து பெரிய தலைமுடியோட பங்கு வச்சுக்கின்னு டெரராக இருக்காப்புல, இன்னொரு சிம்பு நார்மலாக ஒரு வடசென்னை பையனாக இருக்கார். ஸோ இவர் பண்ண கொலைக்கு அவரை கூப்பிட்டு போகிறாங்களா, இல்லை இவரே ரெண்டு ஆக்டாக பண்ணுறாரா அப்படிங்கிறதெல்லாம் படத்தில் தான் தெரியும். ஆனால் ஒரு வடசென்னை கதை, அதுவும் இதுவரை சொல்லப்படாத வடசென்னை உலகத்திலிருந்து ஒரு சூப்பரான ஒரு கதையோட இந்த டீசரை கொடுத்துருக்காரு நம்ம வெற்றிமாறன். அதுவும் மியூசிக்கை சொல்லி ஆகணுங்க. அதாவது ஒரு சின்ன இந்த ப்ரோமோ டீசர்லேயே நம்மளை மிரட்டிட்டாரு அனிருத். ஸோ அனிருத் வந்து இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அண்ட் ஜென்சி கிட்ஸோட பல்ஸை தெரிஞ்சு வச்சுருக்காரு. ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பிஜிஎம் போட்டால் அது வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறத அட்டகாசமாக ஒரு பிடிச்சி அப்படியே நூலை பிடிச்ச மாதிரி போயிடுறாரு. ஸோ அவ்வளவு சூப்பரான ஒரு மியூசிக்ங்க, வேறு மாதிரி இருந்தது. ஸோ அனிருத், சிலம்பரசன் டிஆர், வெற்றிமாறன், கலைப்புலி தானு, இது ஒன்று போகிறவங்க. இந்த படம் வந்து எவ்வளவு பிரம்மாண்டமாக எடுக்க முடியும், எவ்வளவு பிரம்மாண்டமாக பப்ளிசிட்டி பண்ண முடியும், எப்படி ஒரு பிரம்மாண்டம் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக இந்த ஒரு சின்ன ப்ரோமோ டீசரையே நம்ம பார்க்க முடியுது. ஸோ தெறிக்க விட்ருக்காங்க. அதாவது வடசென்னைனா வடசென்னை தான். இப்போ பார்த்த அந்த ஒரு ஒன்றரை ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற அந்த சீனில் ஒரு சீன் கூட வேஸ்ட்டு கிடையாது. அதே மாதிரி ஒரு இடத்துல கூட இது வந்து செட்டு, இது வந்து ரியல் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரித்து பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான டைரக்ஷன், அதுதான் வெற்றிமாறன். ஸோ அவரை வந்து எல்லாருமே ஒரு கமெண்ட் பண்ணணும் போகிற போக்கில், அவர்கிட்ட ஒரு படம் கொடுத்தா ரெண்டு வருஷம் ஆகிடும் அப்படின்ட்டு. எப்படி வந்து சங்கர் வந்து ஒரு மெனக்கடல் பிரம்மாண்டத்துக்காக ஒரு மெனக்கடல் எடுத்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படத்தை எடுத்து அதை ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அப்பா அப்படின்னு புருவத்தை உயர்த்துறோமோ அந்த ஒரு ஃபீலிங்கை கொடுக்குறவர் தான் வெற்றிமாறன். ஸோ ஒவ்வொரு படத்துலையும் அதை பார்க்க முடியும். அது அவர் பண்ணுற ஒவ்வொரு வடசென்னை கதையிலையும் புதுசாக பார்க்குற ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரே டைரக்டர் ஒரே மாதிரியான ஒரு இடத்துலேருந்து கதையை சொல்லிகிட்டே இருக்கார். அது ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குது. ஸோ வடசென்னையாக இருக்கட்டும், அசுரன் ஆகட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயமும் அவர் சொல்ல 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 அது வந்து இன்னொரு ஃப்ளேவரை கொடுக்குது. அதுதான் டைரக்டரோட அந்த ஸ்க்ரீன் ப்ளே, அந்த ஒரு ஸ்மார்ட், அந்த ஸ்மார்ட் வந்து வெற்றிமாறன்ட்ட இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியினால் உருவாகிற இந்த படம் ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். இதில் இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் இருக்குது. அதாவது நெல்சன் வந்து ஒரு படத்துக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து சிம்புவோட இருக்கார். சிம்பு வந்து ஒரு எனர்ஜியான ஒரு பர்சன். அவர் கூட நெல்சன் சேர்றதுனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விரைவில் ஒரு படம் இருக்கும். எப்படி வந்து நெல்சன் சிவகார்த்திகேயனோட சேர்ந்து ஒரு சூப்பர் படத்தை கொடுத்துருக்காரோ அதே போல் அவரோட அடுத்தடுத்த லிஸ்ட்டில் தனுஷ் இருக்காங்க, சிம்பு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யார் முன்னாடி நடிக்க போகிறாங்க அதுதான் வந்து விஷயமா இருக்கும். அநேகமாக ஜெயிலருக்கு அப்புறம் தெலுங்கு படம் ஒன்று டைரக்ட் பண்ண போகிறாரு நம்ம நெல்சன். அதை முடிச்சதுக்கப்புறம் ரஜினி படம்னு ஒரு டாக் இருக்குது. ஸோ ரஜினி படம் லேட்டாகிற மாதிரி இருந்ததுன்னா அடுத்து சிம்புவோட படம் பண்ணமும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ரஜினி படத்தை முடிச்சுட்டு சிம்புவும் தன்னுடைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுவாங்க. ஏன்னா சிம்புவுக்கு இது நாற்பத்தி ஒன்பதாவது படமாக தயாராகுது. இந்த படத்தை முடித்தோன்னு ஐம்பதாவது படம் தேசிங்க பெரியசாமி டைரக்ஷனில் சிம்பு தயாரித்து நடிக்கிற படம். அந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் ஐம்பத்தி ஒன்றாவது படம் அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷனில் சிம்பு நடிக்கிற படம்.
அந்த படத்துக்கு அப்புறம் ஏற்கனவே கமிட்டான ராம்குமார் பாலகிருஷ்ணன் டைரக்ஷனில் கைடு லோகரோட சேர்ந்து நடிக்கிறதா இருந்த அந்த படம் ஐம்பத்தி ரெண்டாவது படமாக உருவாக போகுது. ஸோ இதுதான் சிம்புவோட லைனப்பு. ஸோ ஐம்பத்தி மூணு வேணால் நெல்சன் படமாக இருக்கலாம் அநேகமாக. ஆனாலும் இந்த படம் இந்த ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான வடசென்னை உலகத்திலேருந்து இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு கதையோட வெற்றிமாறன் நம்மளை சந்திக்க ஆயத்தமாயிட்டு இருக்காரு. இன்னொரு இந்த தலைமுடி நீட்டாக வச்சுருக்க அந்த சிம்புவோட போர்ஷன்ஸ்லாம் ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ எங்கே இருக்குது அந்த சிம்புவோட ஒரு போர்ஷன்ஸ் தான் இப்போ ஷூட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒட்டுமொத்த ஷூட்டிங்கை முடித்து அநேகமாக அடுத்த ஆண்டு தீபாவளிக்கோ இல்லாட்டினாக்கா அதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தியோ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வெற்றிமாறன் ரொம்ப தயாராகிட்டு இருக்காரு. ஸோ கூடிய விரைவில் வடசென்னையிலிருந்து அரசனோட நம்ம சிலம்பரசனை பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.